சீமானுக்கு வாய்க்கொழுப்பு அடக்கப்படும், நீங்கள் ஏன் நாக்கை தொங்க போட்டு அலைகிறீர்கள் என சீமானும் சேகர்பாபுவும் பேசிய பேச்சு தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகன் அவர் குற்றாலத்தில் கைது செய்யப்படுகிறார். அதற்கான காரணம், முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களை பாட்டின் மூலம் இழிவுபடுத்தியதாகவும், அதே நேரம் சண்டாளன் என்ற ஒரு சாதிய பெயர் சொல்லி அவர் இழுத்ததாலும் அவருக்கு ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து திருச்சி சைபர் கிரைம் கைது செய்துள்ளது. அதன் பின்னர் அந்த வழக்கு நிற்காததால் முதல் வழக்கிலிருந்து அன்றைய தினமே அவர் விடுதலையானார். அதன் பிறகு இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் செய்தியாளர் சந்திப்பை நடத்தி, அந்த வார்த்தை பல இடங்களில் உள்ளது, குறிப்பாக கந்தசஷ்டி கவசம் முதற்கொண்டே உள்ளது, அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்துவிட்டு பின்னர் என்னிடமும் என் தம்பியிடமும் வாருங்கள் என குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் பத்திரிகையாளரை சந்தித்த சேகர்பாபு அவர்கள், தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியும் சீமானும் கலைஞர் கருணாநிதியை பற்றி இழிவாக பேசி வருகிறார்களே, உங்களின் நடவடிக்கை என்ன என்ற கேள்விக்கு, சீமானுக்கு வாய்க்கொழுப்பு அதிகமாகிவிட்டது, அது அடக்கப்படும், கலைஞருக்கு எதிராக seeman வாய்க்கொழுப்புடன் பேசிக்கொண்டிருக்கிறார், இந்த பேச்சு மீண்டும் தொடருமானால் சீமானின் வாய்க்கொழுப்பு அடக்கப்படும், seeman மீது பல புகார்கள் வந்துள்ளது, விரைவில் சட்டப்படி அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்திருந்தார் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். அதற்கு பதிலளித்த seeman இன்றைய தினம் சேகர்பாபு அவர்கள் பேசுவதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை எனவும், எனது உயரம் எனக்கு தெரியும் என கேலி கிண்டலாக பேசினார். அதனைத் தொடர்ந்து அதிமுகவில் இருக்கும்போது அம்மா வாழ்க என்று கூறிவிட்டு இப்படி வேறு ஒரு இடத்திற்கு போனவுடன் மாற்றி பேசுகிறீர்கள், கொள்கை என்று ஏதாவது ஒன்று உள்ளதா உங்களுக்கு, ஏன் இப்படி நாக்கை தொங்க போட்டு அலைகிறீர்கள் என மிகவும் மோசமாக கடுமையாக சேகர்பாபு அவர்களை சாடியிருந்தார். இந்த நிகழ்வு தான் தற்போது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது.